சார், இப்போ சபரிமலையில் வந்து பெண்களும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு பற்றி உங்களோட கருத்து?
சபரிமலையில் பெண்கள் அனுமதிக்கப்பட்டாங்கன்னு தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் 5 ஜட்ஜில் ஒரு ஜட்ஜு வந்து ஒரு சரியான விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். பெண்கள் வந்து இப்போ as it is பெண்கள் போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னென்னா 10 வயதுக்குள்ள சிறுமிகளும் 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களும், அதாவது மாதவிடாய் நின்ற பிறகு போகக்கூடியவர்களும் போய்கொண்டிருக்கிறார்கள். எதற்காக பெண்கள் போகக்கூடாது என்று சபரிமலையில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அது ஒரு காட்டு வழி பாதையில் சென்று ஐயப்பனை தரிசிக்க வேண்டிய ஒரு இடம். காட்டு விலங்குகளுக்கு இரத்த வாடை வந்தாலே அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து அந்த மிருகங்கள் அவர்களை தாக்கத் தொடங்கிவிடும். இது தேவையில்லாமல் உயிர் பலி ஏற்படுவதை தடுப்பதற்காக பண்ணப்பட்டிருக்கிறது. தவிரவும் அந்த காலத்தில் கோவில்கள்லாம் யார் கட்டினாங்களோ அந்த கோவில்களுடைய வழிமுறை என்ன என்று அவர்களுடைய ஆகம விதியில் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். எல்லாவற்றிலையும் நீதிமன்றம் வந்து இதில் தலையிட வேண்டிய என்று அவசியமே இல்லை. நமக்கு நீதிமன்றம் தலையிடுவதற்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம நாட்டில் இருக்கிறது. தவிர நாளைக்கு பெண்கள் போகலான்னா எல்லாரும் போயிட முடியுமா? கள்ள தொடர்பு தவறு இல்லை அப்படின்னா எல்லாரும் கள்ள தொடர்பு வச்சுப்பாங்களா? வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு நாடு சிறப்பாக வருவதற்கு முக்கியமான ஒரு விஷயம் நல்ல கலாச்சாரம். நல்ல கலாச்சாரத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, இது கோர்ட்டே சொல்லிடுச்சு, கோர்ட்டே சொல்லிடுச்சு, கோர்ட்டு இப்போ சாராய கடை கூட எவ்வளோ திறந்துருக்கு, டாஸ்மாக் திறந்துருக்கு, எல்லாருமா போய் குடிக்கிறாங்க. குடிக்கிறவங்க தான் குடிக்கிறாங்க, குடிக்காதவங்க போகிறது இல்லையே. அந்த மாதிரி தான் இது. என்னதான் கோர்ட்டு சொன்னாலும் பிடிவாதத்திற்காகவோ வீம்புக்காகவோ வேணால் சில பேர் போகலாமே தவிர, இதை இந்துக்களில் 99.9% பேர் இதை வரவேற்கவில்லை என்பதுதான் உண்மை.
பெண்கள் தரப்புல இதுக்கு பெரிய ஆதரவு வந்திருக்குது அப்படின்னு.
பெரும் ஆதரவு யார்? என்கிட்ட யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா உலகமே ஆதரிக்குதுன்னு நான் சொல்லுவேன். என்கிட்ட ஒருத்தர் சொல்லலைன்னா உலகமே ஆதரிக்கலைன்னு சொல்லுவேன். என்ன இப்போ நீங்கள் என்ன ஏதாவது எலெக்ஷன் நடத்தி பெண்கள் ஆதரவு இந்தியாவில் கேட்டிங்களா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த கேஸ் போட்டதே என்ன இந்துக்களில் யாராவது போட்டாங்களா? இல்லை இல்லை. அப்படி ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கிறது. அந்த மதத்துக்கு எல்லா மதத்துக்கும் 800 மதத்துக்காரர் சேர்த்து போட்டாக்க வீண் கலவரம் தான் வரும் இந்தியாவில். ஆக்சுவலாக இந்தியாவினுடைய பெருமையே யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. ஆனால் வேற்றுமையில் இன்னும் வேற்றுமையை காண்பேன் காண்பேன்னு சொன்னால் அது சரியாக வராது.
சமீப காலத்துல நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க சார்? இந்த மாதிரியான தீர்ப்புகள்
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் எப்போதுமே விமர்சிக்கப்படக்கூடியது. ஆனால் நீதிமன்றமோ நீதிபதிகளோ தான் விமர்சிக்கப்படக்கூடாது. இதுதான் சட்டம்.
IPC
அதனால தான் இப்போது ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒரு தனக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கலன்னா ஹைகோர்ட் போகிறாங்க, ஹைகோர்ட்டில் சாதகமாக கிடைக்கலன்னா சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க, அவ்வளோதானே. சுப்ரீம் கோர்ட்லேயே கிடைக்கலன்னா சீராய்வு மனுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு போகிறாங்க.
IPC 497 கருத்து குறித்து உங்களோட கருத்து?
அதுதாங்க, ஒரு குற்றத்தில் வந்து ஒரு ஆண் மட்டுமே சம்மந்தப்பட்டார்னு சொல்கிறது தப்பு. இருபாலரும் சம்மந்தப்பட்ட இடத்துல அதை நீக்கியது சரியான ஒரு விஷயம்தான். அதற்காக அது எல்லாமே சரின்னு நம்ம சொல்ல முடியாது.
தமிழக பாஜகவில் வந்து உங்களை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறலன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இதை வந்து
தமிழக பாஜக ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. என்ன சரியாக பயன்படுத்திக்கலைன்னா ஆஃபீஸில் போய் சொல்லிட்டு போகிறேன். இது எதுக்கு பப்ளிக்கில் சொல்ல வேண்டிய விஷயமே கிடையாது.
இல்லை, இதை வந்து அந்த கருத்தை வந்துட்டு தமிழிசை அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன கருத்தை வந்து
தமிழிசை விமர்சிக்கலை, லேசாக சிரித்தாங்க. அவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு ஜாஸ்தி, அவ்வளோதான். எல்லாவற்றையுமேங்க ஒருத்தரை சொல்லிட்டாருன்னா உடனே அதுக்கு பதில் சொல்கிறது, அவங்க சொல்லிட்டா இன்னொரு பதில் சொல்கிறதுன்னா நம்ம பொது வழியில் நாமே நமக்கு மேலே எச்ச துப்பிக்கிற மாதிரி இருக்கும். பாரதிய ஜனதா என்பது மோடி அவர்களுடைய தலைமையில் நான் விருப்பப்பட்டு இணைந்த ஒரு கட்சி. இந்த கட்சியில் நான் எப்படி என்னுடைய பங்களிப்பு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும். ஸோ ஸ்வச் பாரத் நான் எங்கள் தெருவிலெல்லாம் பண்ணோம். இப்போ நாளைக்கு நான் ஒரு பேங்க்கில் கூப்பிட்ருக்காங்க, நாளைக்கு அந்த பேங்க்கில் போய் பண்ண போகிறோம், அந்த பேங்க் சார்பாக பண்ண போகிறோம். என்னுடைய பங்களிப்பு என்னுடைய பார்ட்டிக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். சும்மா சும்மா ஒரு தலைவியாக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவங்க வந்து அஃபிஷியலாக எலெக்ட் ஆனவங்க, அவங்கள விமர்சனம் பண்ணுறதுங்கிறது சரியான ஒரு செயலாக இருக்காது. அன்றைக்கு பாரதிய ஜனதாவுனுடைய தலைமையை நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்களாமே அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்காக நான் சொன்ன பதில். அதன் பிறகு நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னாங்க. அப்போ எனக்கு புரிகிற மாதிரி கேளுங்கன்னு சொன்னேன், அவ்வளோதானே தவிர இப்போ திடீர்னு போய் நான் எதுக்கு தலைவர் பதவிக்கு ஆசைப்படணும்? எல்லாவற்றையும் மேலே கடவுள் எனக்கு கொடுப்பதை எந்த ஒரு மனிதனாலும் தடுக்க முடியாது.
தமிழக பாஜக தலைவர்களை மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்களா? வலிமையா இருக்காங்க, செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தமிழக பாஜகவில் என்ன வேணும் என்ன வேணான்னு சொல்கிறதுக்கு தான் கமலாலயம்னு எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதில் தான் நான் சொல்லுவேன், பத்திரிகையில் பொது வெளியில் சொல்ல மாட்டேன்.
இப்போ
தமிழக பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தமிழகத்தில் வரப்போகின்ற எந்த ஆட்சியும் பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவு இல்லாமல் அமையாது. அதே சமயம் 2019 வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் முழு மெஜாரிட்டியுடன் மோடி அவர்களே பிரதமராக வருவார். 2019 அப்படின்னு கொஞ்சம் பொறாமையோடு கேட்குறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், 2024லேயும் அவர் தான் வருவார்.
சார், இப்போ இன்னைக்கு நூற்றாண்டு விழா, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடத்துறாங்க சார்.
ஆமாம்,
அதுக்கு வந்து சாலை முழுவதும் பிளெக்ஸ் போர்டு வச்சிருக்காங்க. அதை அகற்றணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. தமிழக அரசு திரும்பவும் வந்து இந்த பேனர் கலாச்சாரத்தை வந்து
இங்கே பாருங்கள், இது வந்து ஒரே ஒரு நாளைக்கு ஒரு அரசு விழா எடுக்கப்படுகிறது. நம்ம ஊரில் வந்து பொது தனி மனித ஒழுக்கம் என்பது எல்லாருக்குமே பொதுவாக இருக்க வேண்டும். இப்போது எம்ஜிஆருக்கு வந்து இந்த பேனர் வச்சாலும் வைக்காட்டாலும் எம்ஜிஆருடைய புகழ் மாற போகிறதில்ல. இப்போது எம்ஜிஆர் ஸ்டாலின் பெயரை போட்டு பத்திரிகையில் போட்டிருக்காங்க. நான் கூட எக்ஸ்எம்எல்ஏ, என் பேரை பத்திரிகையில் போட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் எனக்கு இப்போ பத்திரிகை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க. பத்திரிகை வந்தால் நான் கண்டிப்பாக செல்வேன். ஏனென்றால் இந்திய தமிழக அரசியலில் மிக ஒரு உன்னதமான மனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தனக்கு என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாலோவிங்கை இன்னி வரைக்கும் வச்சுருக்கார். காரணம், உலகத்திலேயே தான் சம்பாதித்த பணம், சொத்து எல்லாவற்றையும் தனக்கு பிறகு காது கேளாத வாய் பேசாத அனாதை குழந்தைகளுக்கு எழுதி விட்டு சென்ற ஒரு மாபெரும் தலைவன் எம்ஜிஆர் மட்டுமே. அதனால் அவரோட இடத்துக்கெல்லாம் வேறு யாருமே வர முடியாது. நான் அதனால தான் அப்போ கூட சொன்னேன், யாரையோ கருப்பு எம்ஜிஆர் சொல்லும்போது அது என்னது கருப்பு எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், பச்சை எம்ஜிஆர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொன்னேன். காரணம், ஒருத்தரை போல வரலான்னு ஆசைப்படலாம், ஆனால் அவராயிடுவேன்னு ஆசைப்படுறது யாராலையுமே முடியாத காரியம். எம்ஜிஆர் என்பது ஒரு எம்ஜிஆர் தான், ஒரே ஒரு ஜெயலலிதா தான், அதுக்கெல்லாம் ஒன்றுமே மாற்று கிடையாது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த விழா எடுப்பதை வந்து கட்சி கண்ணோட்டத்தில் பார்த்து அந்த பேனர் எடு, இதை எடு, இந்த ரோட்டில் என்ன அனுப்பக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறது தவறு.
சார், நீதிமன்றம் இது வந்து நீதிமன்றமே சொல்லியிருக்கு, அதை உடனே அனுமதி இல்லாம வைக்கிறது
நீதிமன்றம் சொல்வதை நிறைவேற்ற வேண்டியது அரசின் கடமை. நீங்களும் நானும் போய் நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு போய் பிளேடை வச்சு கிழிக்க முடியுமா? எல்லாருமே டிராஃபிக் ராமசாமி ஆகிட முடியுமா? சொல்லுங்கள். நான் என்ன சொல்ல வரேன், நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதுக்கு இன்னொரு கேஸ் தான் நம்ம போட முடியும், அவ்வளோதான். நான் வந்து இது எப்படியாவது அரசு பண்ணது தப்பு அப்படின்னு என் வாயிலேருந்து வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் நான் எப்படி சொல்ல முடியும்? இது மட்டுமா நடக்குது? எல்லா இடத்துலையும் தான் நடக்குது. குழந்தை பிறந்த நாளைக்கே தெருவு அடித்து பந்தல் போட்டு இது மாதிரி பேனர் வைக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்?
சார், ஒரு பேனர் ரெண்டு பேனர் வைக்கிறதுன்றது வந்து சாதாரண
வசதியை பொறுத்து இருக்குங்க. அவருக்கு வசதிக்கு ஒரு பேனர் வைக்கிறாங்க, இவங்க வசதிக்கு ஊர் முழுக்க வைக்கிறாங்க, அவ்வளோதானே.
சார். இது வைக்கிறது வந்து
அரசின் வரி பணத்துல வந்து கட்சி
இது வந்து அரசியல்வாதியோடைய மக்களுடைய வரி பணம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இது கட்சி இப்போது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ப ஒரு
முழுமையா எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடக்கிறது.
இது அரசு விழாவா தானே
பேனர் வைக்கிறாங்க.
அரசு
சொல்றாங்க.
எம்ஜிஆர் நூற்றாண்டு
தான் சார்.
அரசு விழா ஏன் எடுக்கக்கூடாது?
விழாவை முழுமையான அரசு பணத்துல தான் நடக்குது. அரசு விழா அது.
ஒரு 15 வருஷம் முதலமைச்சராக இருந்த ஒருத்தருக்கு ஒரு அரசு விழா எடுக்கிறாங்க. இன்றைக்கி எத்தனையோ சிலைகளுக்கு வந்து அரசு விழா, பிறந்த நாள் பெரிய பெரிய மனிதர்கள் பிறந்த நாளுக்கு அரசு விழா எடுக்கலையா?
மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களும் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களும்.
நீங்களே சில சமயம் சொல்கிறீங்க இவர்களை ஏன் அரசு விழாவில் சேர்க்கலன்றீங்க. நீங்களே இப்போ சொல்கிறீங்க இவர் ஏன் அரசு விழா. தவிர வந்து நமக்கெல்லாம் வந்து நம்மெல்லாம் சம்பாதிக்கிறவங்க, ஆஃபீஸில் சம்பாதிக்கிறவனுக்கு 1 லட்ச ரூபா பெரிய விஷயமா இருக்கலாம், 2 லட்ச ரூபா பெரிய விஷயமா இருக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு 5 லட்சம் பெரிய விஷயமா இருக்கலாம். ஒரு அரசாங்கம் 100 கோடி ரூபா கடன் வாங்கிச்சுன்னா ஐயோ 100 கோடி ரூபாயா எப்படி கட்டுவாங்கன்னு நம்ம பேசக்கூடாது. ஏனென்றால் அரசாங்கத்துக்கு 100 கோடிங்கிறது ரொம்ப சின்ன விஷயம். நாம் எல்லாற்றையுமே ஒரு தனி மனித நோக்கத்திலேயே பார்க்குறோம், அது சரியாக வராது. அதற்கு என்ன காரணம் என்றால் ஆண்ட்ராய்டு ஃபோனும் நமக்கு வந்துடுச்சு, நம்ம சோஷியல் மீடியா அதிகமானதுனால ஆளாளுக்கு நீதிபதிகளாகி எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனை. அதில் பாதி விஷயங்கள் சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் இருக்கும், சட்டத்துக்கு உட்படாத விஷயம் பல விஷயங்கள் இருக்குது.
இப்போ தமிழக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு சார்? சிறப்பா மக்கள் பணி செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தமிழக அரசில் இன்றைக்கி பெரிய குற்றம் குறை காணக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. மின்சார தட்டுப்பாடு இன்னும் வரலை, அது மாதிரிலாம் வரல, தண்ணீர் தட்டுப்பாடு வரல, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணுறாங்க. நாம் எப்போவுமே என்னுடைய அப்பாவோட கம்பேர் பண்ணால் என் பர்ஃபார்மன்ஸ் வந்து 50% தான் இருக்கும்.
ஜெயலலிதாவோடு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐயோ இவர் அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு வெற்றி இடத்தை நிரப்ப முயற்சி செய்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். நம்ம வந்து எல்லாத்தையும் எப்படி விமர்சனம் பண்ண முடியுங்க? சில விஷயங்கள் ரைட்டாக இருக்கும், சில விஷயம் அன்றைக்கி கூட ஒரு அமைச்சர் நாக்கை துண்டித்து விடுவேன்னார். அப்புறம் அடுத்த மாதிரி சொல்லிட்டார், நான் வந்து நாக்கை அடக்குவேன்னா நான் வேறு ஏதோ சொல்ல முயற்சி பண்ணேன், தவறாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார். அவ்வளோதான். சில பொது வெளியில் பேசும்பொழுது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். அதை நான் கூட ஒரு தெரியாதனமாக ஒரு விஷயத்தை ஃபார்வேர்ட் பண்ணேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், அது உடனே எரேஸும் பண்ணியாச்சு. ஆனால் என்ன பண்ணுறாங்க, S.V.Sekar இன்னும் ஏன் கைது பண்ணலன்னு தான் கேட்குறாங்களே வழியே, பாக்கி மன்னிப்பு வருத்தம் தெரிவித்தவங்களெல்லாம் அவரை விட்டுருங்க அவரை விட்டுருங்கன்ற.
சார், பொது வெளியில இப்போ நீங்க பண்ணதாகட்டும், இப்போ கருணாஸ் வந்து சமீபத்துல பேசின பேச்சு நீங்க கேட்டிருந்திருப்பீங்க. அவர் மேல இப்ப வழக்கு தொடுக்கப்பட்டு சிறை சென்றிருக்காரு. இந்த மாதிரி பொது வெளியில வந்து இப்படி பேசிட்டு பேசி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், அதை நான் பின் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவு சார் நியாயம்? பேசின வார்த்தையை முடிஞ்சிச்சுல.
நீங்கள் வருத்தமே தெரிவிக்கக்கூடாதுங்கிறீங்களா?
இல்ல வருத்தம் தெரிவிக்கிறதுங்கிறத அப்ப அந்த பேசின பேச்சு முடிஞ்சு போயிடும்ன்றீங்களா?
இல்லைங்க, ஒரு பேசினவன் எல்லா இடத்துலையுமே அப்படிதாங்க. இந்த காலத்தில் இல்லைங்க, எத்தனையோ காலத்துலேயும் இது நடந்திருக்கு. தவறாக பேசிவிட்டோன்னு உணருவதே ஒரு நல்ல செயல் தானே. இப்போ குற்றவாளிகளை எதுக்காக தண்டிக்கிறாங்க? அவங்க திருந்தி வரணும் தான் இல்லையா? அவ்வளோதான் அதில் மேட்டர். ஆனால் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம் எது, தண்டிக்கப்பட வேண்டாத குற்றம் எதுன்னு தீர்மானிக்க வேண்டியது நீதிமன்றம், நாம இல்லை.
அந்த பேச்சால நடக்கக்கூடிய அதனால ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் சார்.
பின்விளைவுகள் என்ன ஆயிருக்குன்னு சொல்லுங்கள். என்ன பின்விளைவுகள் சொல்லுங்கள்.
இப்போ நீங்க உங்களுடைய அந்த பிரச்சனை தொடர்பா வந்து என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் என்ன மாதிரியான மன அழுத்தத்துக்கானாங்க, பெண்கள் வந்து என்ன பெண் பத்திரிகையாளர்கள் உங்க வீட்டுக்கு வந்து உங்களை வீடு முற்றுகையிட்டு இந்த மாதிரியான சூழல்லாம் வருது.
வீடு முற்றுகை இல்லை, கல்லால் அடித்தாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் பண்ணாங்க.
அந்த மாதிரியான சூழல்கள்லாம் நடந்துச்சு.
ஸோ இந்த கேஸும் அந்த கேஸும் ஒன்றாயிடுமா? அப்படி எல்லா கேஸுமே ஒன்றாயிடும்னு வச்சுக்கோங்களேன். காலையில் 10:30 மணிக்கு கோர்ட்டுக்கு, ஒரு நிமிஷம், இது ஆர்கியூமெண்ட் பண்ணுற இடம் இல்லை.
அப்போ நம்ம பேசக்கூடிய ஒரு நம்ம பேச
நீங்கள் இன்டர்வியூ கேட்குறீங்க, நீங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். நீங்களும் நானும் டிபேட்டுன்னா என்ன ஒரு நாள் கூப்பிடுங்க, 10 பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு குறுக்க குறுக்க கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. நான் என் கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடம் இது. அதுக்கு தான் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. உங்களையும் நானும் டிபேட் பண்ணணும், வாங்க காரில் உட்காந்துட்டு காஃபி சாப்பிட்டு பேசலாம். This is not right. தவிர வந்து நான் இங்கே நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன், நீங்கள் வந்து நியூஸ் சேனலாக இருந்தால் 30 செகண்டுக்கு மேலே போட மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு என்ன என்கிட்ட போய் இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க? உங்களுக்கும் வேறு வேலை இருக்குது, எனக்கும் வேறு வேலை இருக்குது இல்லையா? எப்பொழுதுமே ஒவ்வொரு பல சட்டப்பிரிவுகள் இருக்குது. எல்லா சட்டத்தையும் எல்லா குற்றங்களையும் ஒன்றா பார்க்கணுன்னா காலையில் 10:30 மணிக்கு கோர்ட்டுக்கு கொண்டு வந்து எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு ஒரு தண்டனை வழங்கிட்டு போயிடலாமே கோர்ட்டு. ஏன் போக மாட்டேங்கிறாங்க? சில கேஸ் 2 நாளில் முடியுது, சில கேஸில் விடுதலை ஆகுது, சில கேஸ் மேல்முறையீடு போகுது, எத்தனையோ இருக்குது. ஏன் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறீங்க? பார்க்க முடியாது அது, அவ்வளோதான். அதனால் இது வந்து ஒவ்வொரு விஷயங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்ட எல்லா விஷயத்துலையும் மீண்டும் தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்தியாவினுடைய பிரதமர். 1919 வரக்கூடிய இந்த 19வது 2019, அப்புறம் 2024. ஸோ அதுக்கப்புறம் வேணால் நம்ம பாக்கி ஏதாவது பேசலாம்.
அது வந்து வரக்கூடிய தேர்தல் அதிமுக கூட்டணி அதுக்கான விவரங்கள்.
கூட்டணியை பற்றி அதிமுகவோட கூட்டணியா வேறு யாருடைய கூட்டணியா என்பதை பாரதிய ஜனதாவினுடைய டெல்லி தலைமைதான் முடிவு செய்யும். ஆனால் பொதுவாகவே ஒருமித்த ஐடியாலஜி உடையவர்கள் ஒன்று சேர்ந்தால் அந்த கூட்டணி நீண்ட நாள் இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம், அவ்வளோதான். ஆனால் இதே திமுகவுடைய வேறுபட்ட இதோடையும் இதே பாஜக கூட்டணி இருந்திருக்கே. பாஜக தலைமையில் தானே இன்றைக்கி நாற்கர சாலைன்னு சரு சருன்னு எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்கோம். அதனால் ஆளப்போகிறது பாரதிய ஜனதா, மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி, கூட யார் வராங்களோ அவங்க அதிர்ஷ்டக்காரங்க.
அதிமுக பாஜக ஒருமித்த கருத்தோட இருக்கா சார்? அப்படி
தேசியம் தெய்வீகம், அதுதான் ஒரே கொள்கை. ஃபஸ்ட்டு அந்த கொள்கையை தான் பார்க்கணும். அப்புறம் 1A 1B 1Fக்கு பக்கத்தில் FA அப்படிலாம் பார்த்து பேச முடியாது.
இல்லை, அதிமுக திராவிடம் இல்லையா? அப்படி அப்படி
திராவிடம்ங்கிறது திராவிடம்னா தமிழ்நாடு திராவிடம் கிடையாதுங்க. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லாம் சேர்ந்தது தான் திராவிடம். இப்போ நான் என்ன, நானும் திராவிடம் தான். எனக்கு என்ன, நான் ஒன்றும் உங்ககிட்ட சான்ஸ்கிரிட்லையா பேசுகிறேன்? எனக்கு தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாது. தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் தமிழர்கள், இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், அவ்வளோதான். அந்த ஜாதி மதம்லாம் அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே, அதுக்கு மேலே எதுவும் கிடையாது.
Okay sir.
நன்றி, வணக்கம்.